ஆசிரியர் பணிக்கான தேர்வை ஒத்திவையுங்கள், தமிழக அரசுக்கு சென்ற முக்கிய அறிக்கை. ஸோ தமிழக அரசுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வை ஒத்தி வைங்க அப்படின்ட்டு ஒரு முக்கியமான அறிக்கை சென்றிருக்கு. புதிய பாடத்திட்ட மாற்றங்களால் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை ஒத்திவைக்க வேண்டும் என்று ஆஸ்பிரன்ஸ் கோரிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதோடைய பத்திரிகை செய்தியை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அதே போல தாங்க கோர்ட்லேயும் கேஸ்கள் அனைத்துமே போடப்பட்டிருக்கு. கேஸுடைய தீர்ப்பு இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு வர இருக்குங்க. தேதியை மாற்றக்கோரி அரசுக்கு வலுக்கிறது போராட்டம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கைகள் எல்லாமே அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக வச்சுட்ருக்காங்க. கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பவும் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்காக முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வுக்கான தேதியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேர்விற்கான பாடத்திட்டத்தில் மாற்றங்கள் செய்யப்பட்டிருப்பதால் அத்தேர்வை தாங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக கூடுதல் அவகாசம் தேவைப்படுவதாக கூறி தேர்வை ஒத்திவைக்க வேண்டும் என்று ஆசிரியர் தேர்வுக்கான தேர்வர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உயர் நீதிமன்றமும் அக்டோபர் 12ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்வை ஒத்திவைப்பது குறித்து தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு ஆணையம் பரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு அது ஒரு பக்கம் சொல்லிடுச்சு. ஸோ இது இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் வந்து மீண்டும் வந்து ஒரு 5 வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. 5 வழக்குகளுடைய தீர்ப்பு வெள்ளிக்கிழமையாகிய இன்று மாலை வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுது. ஸோ தீர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்பிரன்ஸுக்கு கண்டிப்பாக சாதகமாக மட்டும்தான் வரும். ஓகேங்களா? தீர்ப்பு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கவலையே வேண்டாம். 100% வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் போஸ்ட்போன். ஏன்னா எக்ஸாம் போஸ்ட்போன் ஆகலை அப்படின்னா அவங்க ஒரு பக்கம் ஆஸ்பிரன்ஸ் வந்து நாங்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சனிக்கிழமை ஒரு நாள் தான் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை எக்ஸாமு. ஓகேங்களா? அந்த ஒரு நாள் சனிக்கிழமை வந்து தொடர்ந்து போராட்டம் நடக்கும் அப்படின்றத அவங்க ஓப்பன் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக TRB விரைந்து முக்கிய முடிவுகளை எடுப்பாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ நிச்சயமாக எக்ஸாம் போஸ்ட்போன் ஆகும் அப்படின்றத நம்ம நம்பிக்கையோடு இருக்கலாம். ஸோ ஆஸ்பிரன்ஸ் ரெடியாக இருக்கவங்க, எக்ஸாம் வச்சாலும் எழுதுறதுக்கு ரெடியாக இருக்கவங்க, போஸ்ட்போன் ஆனால் சந்தோஷமாக இருங்க. இந்த மாதிரி தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது மட்டுமே கிடையாது, PGTRB vacancies உயர்வு குறித்தும் பரிசீலனை செய்யப்பட்டு வருதுங்க. ஸோ அவங்களுடைய வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா 1996 இருக்கிற வேக்கன்சிஸை கூடுதலான வேக்கன்சிஸாக உயர்த்தலாம் அப்படின்ற மாதிரி பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. நிச்சயமாக வேக்கன்சிஸ் உயர்வும் முக்கியமான ஒன்றா நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.